ஆ சுரேஷு, இன்னைக்கு எங்கே வேலைக்கு வந்திருக்கிய?
சொல்ல இல்லை பண்ண. இன்னைக்கு டோனவருக்கு வேலைக்கு வந்து முத்துக்கா.
ஆ.
ஒரு சடம்பு வயல் வெட்டுறேன் தம்பி அப்படின்னு சொன்னா தெரிஞ்ச என்ன நம்ம பண்ண.
சரி, சடம்புனா?
அந்த சடம்புனா என்ன அங்கே காமி வாழையே தெரியாது பத்துக்கா, அந்த அளவுக்கு புல்லு இருக்கும். இந்த புல்லுல வந்து ஏகப்பட்ட உரச்சத்து வெள்ளை பண்ண.
அம்மா. ஆ.
புல்லை வந்து அந்த பார்ல நேராக போட்டு கொத்திட்டு ரெண்டு சைடு இப்படி மாடு மாதிரி கூட்டி அழகா போடுவோம் பத்துக்கா.
ஆ.
புல்லே தெரியாத அளவுக்கு அப்படி போட்டோம்னா வாழைக்கு சரியான உரச்சத்து கிடைக்கும்.
சரி சரி. ஆ. ஆ.
அங்கே இன்னைக்கு அங்கே தான் வந்திருந்தோம். வா வயல் காஞ்சி போச்சு, காஞ்சா என்ன செய்ய வெட்ட முடியாதுல்ல.
அம்மா.
அதனால தான் பக்கத்து வேற வயல் இருக்கான்னு அந்த அண்ணன்ட்ட கேட்டோம்.
ஆ.
தம்பி வேலைக்கு வந்துட்டு வீட்டுக்கு போகக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தண்ணி பாய்ச்சி போட்டிருக்கான், வாங்க இந்த வயல் வெட்டிருங்க அப்படின்னு சொல்லி நீ இந்த வயல் வெட்ட விட்டுருக்காவ.
ஆ. ஆ. அம்மா, இன்னைக்கு இதுவும் புல்லாதான்ல இருக்குது.
ஆமாம், ஃபுல்லாக தான் இருக்கு.
ஆ.
ஆனால் நம்ம two K விவசாயி நினச்சா ஏதாவது முடியாமல் இருக்கா?
அம்மா.
நம்மகிட்ட வந்து முடியாதுன்னு ஒரு விஷயமே கிடையாது. வேலை பண்ண காலை வச்சா அதை முடிச்சுட்டு தான் தூர போவோம்.
ஆ.
அதனால தான் இன்னைக்கு இங்கே இறங்கியிருக்கோம்.
சரி சரி.
ஒரு வழியாக வயலை எனக்கு பக்கத்தில் நெருக்கியாச்சு இன்னைக்கு.
ஆ.
ஆனால் குருணி கொஞ்சம் கம்மி தான் வேலை பண்ணேன். ஏன்னா காலையில் வந்து அங்கே இங்கேயும் அலைஞ்சி லேட் ஆகிட்டு பார்த்துக்கா.
ஆ.
அதனால குருணி கம்மியாக தான் வெட்டுதோம்.
சரி சரி.
இருந்தாலும் சரி பரவாயில்ல, வந்ததுக்கு வேலை கிடச்சிட்டு கடவுள் புண்ணியத்தில் கடவுள் பேர சொல்லி எப்படியோ வேலை கிடச்சிட்டு அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
ஆ. சரில.
ஆ.